வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் ஒன்பதாம் வகுப்பு குடிமையியல் பாடம் ஒன்று அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி என்ற பாடத்திற்கு ஒன் மார்க் டூ மார்க் கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்றாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ, இரண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, மூன்றுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இ சரியான விடை, நான்கு ஆப்ஷன் இ சரியான விடை, ஐந்துக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, ஆறுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, ஏழுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, எட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியான விடை, ஒன்பதுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, பத்துக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, ஒன்பதுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, பன்னிரெண்டுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, பதிமூணுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, பதினாறுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்தது அடுத்தது பதி பதினைந்து பதினைந்து அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பதினைந்து மறைஞ்சிருக்கு போட்டுக்கோங்க. ம் பதினைந்துக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக பதினாறுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, பதினேழுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, பதினெட்டுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது இரண்டு, இரண்டு வகையான மக்களாட்சி, ஒன்று நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சி ஆகும். மூன்று, நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு சுவிட்சர்லாந்து. நான்கு, இந்தியா மறைமுக மக்களாட்சி முறையினை கொண்டுள்ள நாடாகும். ஐந்து, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆவார். ஆறு, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஏழு, இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர் வடிவமைத்தவர்கள் எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். நல்லா பார்த்துக்கோங்க, எட்வின் லூட்டியன்ஸ், அடுத்தது ஹெர்பர்ட் பேக்கர். அடுத்தது பொறுத்துக்கு. ஒன்று, தனிநபர் ஆட்சி பார்த்தீங்கன்னா வடகொரியா, வாக்குரிமை பதினெட்டு, சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம், மத குருமார்கள் ஆட்சி வாட்டிக்கன். அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. பேஜ் நம்பர் பாருங்கள், ஒன்றாம் கேள்விக்கு ஐ இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பக்கம் பாருங்க, இங்கே இருக்குது. ம் மக்களாட்சி பற்றி இந்த இது முழுக்க குறிச்சிக்கோங்க. இரண்டு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இது மக்களாட்சி அரசாங்க அமைப்பு, இதுவும் இது ரெண்டை மட்டும் குறிச்சிக்கோங்க. நாடாளுமன்ற அரசாங்க முறை, அதிபர் அரசாங்க முறை, ரெண்டை மட்டும் குறிச்சிக்கோங்க. அடுத்ததாக நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சின்னு வேறுபடுத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இது பார்த்திங்கன்னா நேரடி மக்களாட்சி இந்த பேரா, மறைமுக மக்களாட்சி இந்த பேரா குறிச்சிக்கோங்க. Thank you students.